அன்பார்ந்த தமிழர் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், வரவேற்கிறேன். இன்றைக்கு நான் கலைஞர் ஒரு காவியம் என்ற அடிப்படையிலே ஒரு நல்ல கருத்தை, ஆரம்ப காலத்திலே உள்ள கருத்தை நினைவூட்ட விரும்புகிறேன். பலருக்கு தெரிந்திருக்கலாம், இன்றைய தலைமுறைக்கு தெரியாமல் இருக்கும். கலைஞர் அவர்களுக்கும் கவிஞர் அவர்களுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருந்தது. ஆரம்பத்திலே அபிமன்யு படத்தை பார்த்து விட்டு அந்த வசனங்களை எல்லாம் கேட்டுவிட்டு கவிஞருக்கு ஒரு ஆர்வம். அதை அவர் சுயசரிதையில் சொல்லுவார். கண்டவுடன் காதல் என்று சொல்வார்கள், ஆனால் எனக்கு கலைஞர் மீது காணாமலேயே காதல் ஏற்பட்டது, எப்படியாவது அவரை பார்க்க வேண்டும் என்று ஆர்வத்தோடு இருப்பேன் என்று சொல்லுவார். அவருடைய கற்பனையிலே அவர் பெரிய கம்பீரமான பெரிய ஒரு ராஜ தோரணையான ஒரு நெடியுயர்ந்த உயரத்திலும் உருவத்திலே இருப்பார் என்று கற்பனை செய்திருந்தார். ஆனால் இந்த அறைக்குள்ளே ஒரு அவரை முதல் முதலாக சந்திக்கின்ற பொழுது அவர் எங்கே என்று தேடுகிறார். நாலஞ்சு நண்பர்கள் இருக்கிறார்கள். வாருங்கள், நான் தான் கருணாநிதி என்று சொல்லி அவர் பார்க்கின்ற பொழுது மிக இளைஞர், செக்க சவேல் என்ற உருவம், மிக ஒடிசலான உருவமாக ஒரு ஓரத்திலே அமர்ந்திருந்தாராம். அவர் கற்பனைக்கும் அவருக்கு இல்லை என்றாலும் கூட அவருடைய அந்த ராஜ தோரணையான எழுத்துக்கள் அவர் மீது ஒரு தனியான காதலை உருவாக்கியது. ஒடிந்த வாழான ஒரு வாடு ஒரு வாழ் ஒடுங்கள், அண்ணன் நினைத்ததை கண்ணன் கூட மாற்றுவதற்கில்லை என்றெல்லாம் எழுதிய அந்த வசனங்கள், அர்ஜுனனால் வளைக்க முடியாத சக்கர வியூகத்தை சாதாரண அபிமன்யுவை வளைத்து விட்டான் என்றால் அங்கேதான் இருக்கிறது ஆச்சாரியார் என்று விபீஷண வேலை என்றெல்லாம் சொன்னாருங்க. அந்த வசனங்களை கேட்டு அவரை பார்க்க ஆவல் பட்டு அன்று சந்தித்து அதிலிருந்து அவர்கள் நட்புறவை மிகவும் நெருக்கமாக்கி கொண்டார்கள். அதை அவர் அவர்கள் சுயசரிதையில் மிக மனவிட்டு சொல்கிறார். அதன் பிறகு அவருக்கு ஏற்பட்ட அந்த கசப்பு எந்த அடிப்படையிலே ஏற்பட்டது என்றால், எந்த அளவுக்கு அவர்கள் இனிமையாக இருந்தார்களோ அந்த அளவுக்கு கசப்பாக மாறியது. கள்ளக்குடி போராட்டத்திலே கலைஞருக்கு ஆறு மாத சிறை தண்டனை. அங்கே கவிஞரும் இரத்த காயத்தோடு சிறை சிறைச்சாலையிலே வாடுகிறார். இருவரும் அவருக்கு கிடைத்த ஓய்வு நேரத்திலே கதை வசனம் எழுதுகிறார்கள். அவர் அம்மையப்பன் என்ற படத்திற்கு எழுதினார், இவர் இல்லற ஜோதி என்ற படத்திற்கு எழுதினார். அதே நேரத்தில் இல்லற ஜோதியிலே அனார்கலி நாடகம் வசனம் அதை மாடர்ன் தியேட்டர்ஸார் பார்த்து விட்டு அதை படமாக தயாரிக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். கலைஞர் கவிஞர் கண்ணதாசனுடைய கதை. ஆனால் நாடக வசனம் மட்டும் கலைஞர் எழுதிய அந்த வசனம் நன்றாக இருக்கிறதே என்று சொல்லிவிட்டார்கள் போலும். அதுதான் முதல் முதலாக அவர்கள் மத்தியிலே ஏற்பட்ட விரிசல். கலைஞர் அவர்கள் அந்த ஆறு மாத சிறை தண்டனை என்பது இருவருமே அது ஒரு பயங்கரமான அனுபவம். அதை அவர்கள் இருவருமே அவர்கள் சொந்த வாழ்க்கையிலே அதை எழுதுகின்ற பொழுது, சுயசரிதை எழுதுகின்ற பொழுது அந்த சிறை வாழ்க்கை மிகவும் சிரமப்பட்டதாக எழுதியிருப்பார்கள். அதை தனியாக ஒரு நாள் நாம் அதை விவாதிக்க பகிர்ந்து கொள்ளலாம். அந்த அடிப்படையிலே இவர்கள் வெளியே வந்தவுடன் பத்திரிகை ஆரம்பித்தார் கலைஞர். அதிலே அவர் எழுதிய அனார்கலி நாடகத்தை வசனத்தை போட்டார். கவிஞர் கண்ணதாசன் அவரை எழுதிய அனார்கலி நாடகம், அவர் இல்லற ஜோதி நாடக படத்துக்கு முழுவதும் எழுதியவர், அதிலே வருகிற இல்லற ஜோதியிலே நாடகத்திலே ஒரு அனார்கலிக்கு அவரே வசனம் எழுதினார். இரண்டையும் ஒப்பிட்டு பார்க்கிறார்கள். ரெண்டுமே பத்திரிகையிலே வருகிறது. அவர் அவரும் வந்தவுடனே வெளியே வந்தவுடனே தென்றல் பத்திரிகை ஆரம்பிக்கிறார். இருவர்களுக்கும் ஒரு சற்று மறைமுகமான போட்டி என்பது போல ஆரம்பித்தது. அதை மறைமுகமாக ஜாடை மாடையாக வ தெரிவித்துக் கொள்வார்கள். அதை கண்ணதாசன் அவர்களே சொல்கிறார், முரசொலி வாங்கி படியுங்கள், நரம்புகளை முறுக்கேற்றி ரத்தத்தை சூடேற்றி என்று அவர் அந்த கலை நண்பர் ரத்தம் நரம்பு எலும்பு என்றெல்லாம் அவர் பேசுகிறார் என்பதை மறைமுகமாக சுட்டி காட்டிவிட்டு, ஆனால் அமைதியாக சாந்தமாக படிப்பதற்கு தென்றல் உங்களுக்கு உதவியாக இருக்கும், அது அதனுடைய விலையும் ரெண்டனா இதனுடைய விலையும் ரெண்டனா என்று அது ஒரு வஞ்சக புகழ்ச்சியாக ஒரு விளம்பரம் கொடுத்து எல்லா பத்திரிகையும் வாங்கி படியுங்கள் என்று அதை வர்ணிப்பது போல ஜாடையாக எழுதினேன் என்று சொல்லுவார். இப்படி மெல்ல மெல்ல கலைஞர் பொதுவாக உள்கட்சிக்குள்ளே ஒரு பூசல் என்ன அதை வெளிப்படுத்தவே விரும்ப மாட்டார். இந்த சர்ச்சையிலே என் பெயரை இழுக்காதீர்கள் என்று தான் அவர் எப்பொழுதுமே சொல்லுவார். என்றால் சொந்த கட்சி, அதிலே கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், அதற்காக வெளியுள்ளவர்களுக்கு அதை விட்டுக் கொடுக்க மாட்டார். ஆனால் கலைஞரை கவிஞர் அதை கொஞ்சம் ஜாடை மாடையாக கடுமையாகவே தாக்கினார். அதுதான் அவர்களுக்கு முதல் முதலாக ஏற்பட்ட ஒரு விரச ஒரு விரிசல். மாடர்ன் தியேட்டர்ஸார் தயாரித்ததிலே கலைஞருடைய வசனம் வரும் அனார் அனார்களிலே அனார் அனார் மறைந்து விட்டாரா விட்டாயா என் மாசற்ற ஜோதிமழையே, பெண்ணின் பெரும்பொருளே, பேரழகின் பிறப்பிடமே, என் கண்ணில் படாமல் கொட்டழகை கல்லறைக்குள் மறைத்து விட்டார்களா மாபாவிகள், காதலுக்கு ஒரு எடுத்துக்காட்டே, கவிஞர்கள் தொடுக்க முடியாத கற்பனை ஆரமே, சிரித்து செழித்த உன் சிங்கார வதனத்தை எரித்து கெடுக்க வேண்டாம் என்று கல்கொட்டி மூடினரோ கல்லினும் வலிய மனமுடையோர், காதலி அனார்கலி என் அனார்கலியை எரித்து விட்டீர்களே, என் அழகு ஜோதியை அழித்து விட்டீர்களே, காதல் மகா காவியத்தின் சிரஞ்சீவி கதாநாயகியை கல்லறைக்குள் மூடிவிட்டீர்களே பாவிகளே, என் காதலியை கூடியிருக்கிற கல்லறையே நீ சொல், அக்பர் ஒரு ராஜபுத்திர மாதுவை மணக்கலாமா, அவருடைய மகன் ஒரு நடன பெண்ணை மறக்கக்கூடாதாம், நீ நியாயதான சொல், சொல்ல மாட்டாய், உனக்கு உயிரை குடிக்கத்தான் தெரியும், இதோ எடுத்துக்கொள், இதோ அனார் அனார் என்றெல்லாம் மோதி கொண்டிருக்கிற அந்த வசனங்கள் இருக்கிறதே, அதை திரைப்படத்திலேயே இணைத்து விடுவார் ஆனந்த டி ஆர் சுந்தரம் ஐயா. இது கவிஞருக்கு உண்மையிலேயே, ஏனென்றால் அரசியலிலே எப்பொழுதுமே இரண்டு அணி என்று வந்துவிட்டால் ஆளுக்கு ஒரு அணியில் இருப்பார்கள். கவிஞர் பக்கமும் ஒரு ஒரு கூட்டம் இருந்தது, கலைஞர் பக்கம் ஒரு கூட்டம் இருந்தது. ஆகவே அவர்கள் சொல்கின்ற பொழுது இரண்டுமே மிகவும் அருமையாக இருந்தது என்று ஒருவருக்கொருவரை பாராட்டுவார்கள். உங்கள் வசனத்தை விட அவர் வசனத்தை விட உங்கள் வசனம் பிரமாதம் என்று சொல்லியே அவர்கள் இருவருக்குமே ஒரு முறிவு ஏற்பட காரணமாக இந்த மனக்கசப்பும் மன முறிவும் கொஞ்சம் கொஞ்சமாக களத்தில் இருக்கும் பொழுதே வளர்ந்து அறுபதிலே நிரந்தரமாக அவர்கள் பிரிந்தார்கள். அமைப்பை விட்டே கண்ணதாசன் வெளியே வந்தார். வந்த பிறகு கடுமையாக அவரை தாக்கினார். அவருடைய சகோதரர் ஏஎல்எஸ் அவர்கள் கூட சகோதரிடத்தில் சொல்லியிருக்கிறார், மிகவும் அதிகமாக இப்படி திட்டுகிறாய், ஒவ்வொரு முறையும் கலைஞர் என்னை காண்கின்ற பொழுதெல்லாம் இளவல் சௌக்கியமா என்று இனிமையாக கேட்பார், எனக்கு மனதுக்கு சங்கடமாக இருக்கும், பார்த்துக்கொள் என்று தம்பியிடத்தில் சொன்னதாக பேட்டியிலே சொல்லியிருக்கிறார். அந்த அந்த அளவுக்கு இருந்தது. ஆனால் கலைஞர் அதை கொஞ்சம் கூட பொருட்படுத்தவில்லை. கலைஞர் மட்டுமல்ல, நேருபிரான், இந்திரா காந்தி, பாரதிதாசன், மூதறிஞர் ராஜாஜி, பெருந்தலைவர், அவர் யாரையுமே விட்டு வைக்கலை அரசியலிலே. ஜீவா அவர்கள் என்னெல்லாம் இருந்தது. ஆனால் எந்த அளவுக்கு ஆரம்பத்திலே அவர் உணர்ச்சிவசப்பட்டு வார்த்தைகளை கொட்டினாரோ அதற்கெல்லாம் ஈடுகட்டி மிகவும் அருமையான தமிழிலே எல்லாருக்கும் அதை பாராட்டி போற்றி புகழ்ந்தார். ஒரு முறை டெலிஃபோனிலே கலைஞர் பேசி கொண்டிருக்கின்ற பொழுது கிராஸ்டாக்கிலே இவர் வந்து விட்டாராம் ஃபோனிலே. நீ என்னையா நீ எங்கே வர அப்படின்னு சொல்லி இத்தனைக்கும் அவர் கடுமையாக மோதிக்கொண்டிருந்த நேரம் அது கிராஸ்டாக்கில் ஏற்பட்டு விட்டது. அப்பொழுது பேசிக்கொள்கிறார், அதை சீரியஸாக எடுக்கவில்லை. அப்பொழுது கவிஞர் கேட்கிறார், நான் எவ்வளோ கடுமையாக பேசியிருக்கிறேனே, அது மனதிலே ஒன்றும் நீங்கள் பொருட்படுத்தவில்லையா என்றாராம். அதை கொஞ்சம் கூட நாங்கள் சட்டை செய்யவில்லை, எவ்வளோதான் என்னை நீ காயப்படுத்தினாலும் உன்னுடைய தமிழ் அதை ஒத்தடம் கொடுத்து சரிப்படுத்தி விடுகிறது ஐயா என்று சொன்னார். அதன் பிறகு அமைச்சரான பிறகு எழுபத்தி ரெண்டிலே ஒன்றாக கூட்டணியிலே ஒன்றாக இருக்கிறார்கள். அதிலே கவியரங்கத்திலே கலந்து கொண்டார்கள். அதிலே தான் நாம் பார்த்தோமே, தோ சேலத்திலே பிரி பிரிந்த நாங்கள் சேலத்திலே சேர்வதற்கு யார் தயவு வேண்டும், என் மறுபடியும் என் தோட்டத்திற்கே வந்துவிட்டது இந்த குயில், தோட்டம் வந்த குயிலே என் தோழி தொத்தும் கிளியே, கூட்டல் கணக்கை போட்டு இந்த கூட்டத்தையே ஆர்த்து என்றெல்லாம் கவியரங்கத்திலே அவர் சொன்னார் அல்லவா கலைஞர். அதுபோல் பிரிந்தவர்கள் மீண்டும் சேர்ந்தனர் என்பதுதான் வரலாறு. நல்லது பெரியவர்களே, மீண்டும் சந்திப்போமா? வணக்கம்.
களங்கமில்லா காதலிலே காண்போம் இயற்கையெல்லாம். லலா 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 லலா. காதலிலே களங்கமில்லா காதலிலே காண்போம் இயற்கையெல்லாம். லலா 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 லலா.